Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஜனவரி 23ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே வந்து கணிசமான அளவில் விலை அதிகரிச்சிருந்து, அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 450 ரூபாய் விலை அதிகரித்து 14,650 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வந்துச்சு. வெள்ளி ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் விலை அதிகரித்து 360 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய மாலை நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக விலை வந்து அப்டேட் ஆகிருக்கு. அதுவும் நமக்கு வந்து விலை குறைஞ்சிருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து காலையில் உள்ளதை கம்பேர் பண்ணும்போது ஒரு சிறிய அளவில் தான் விலை குறைஞ்சிருக்கு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் குறைந்து 14,550 ரூபாய்க்கும், ஒரு சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் விற்பனை ஆகிட்டு வருது. 24 கேரட் சொக்க தங்கமும் ஒரு கிராமுக்கு 109 ரூபாய் குறைந்து 15,873 ரூபாய்க்கு ஒரு கிராம் சொக்க தங்கமும், ஒரு சவரனுக்கு 872 ரூபாய் குறைந்து 1,26,984 ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்க தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து 345 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு 15,000 ரூபாய் குறைந்து 3,45,000 ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. காலையில் ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரித்த நிலையில் நமக்கு இப்போ மாலையில் வந்துட்டு 15 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஸோ தங்கத்தில் வந்து ஒரு சிறிய அளவில் தான் ஒரு 100 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. காலையில் ஒரு 450 ரூபாய் அதிகரித்த நிலையில் இப்போ வந்து ஒரு 100 ரூபாய் மட்டும் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து மாலையில் விலை குறைஞ்சிருக்கு. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மீண்டும் விலையேற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நைட் உள்ள வீடியோவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கி காலையில் விலை அதிகரித்த நிலையில் மாலையில் விலை குறைஞ்சிருக்கு. Thank you so much.